ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று செவ்வாய்க்கிழமை கூடிய பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி நாள். செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டது. கடன் தொல்லைகள் நீங்கி மன நிம்மதியுடன் வாழ்வதற்கும், பிறரிடமிருந்து கடன் பெறாமலேயே போதிய பொருளாதாரத்துடன் வாழ்வதற்கும், பணக்கடன் மட்டுமல்லாமல் நம் பிறவிக் கடனை தீர்க்கவும் சொல்ல வேண்டிய திருஞான சம்பந்தர் அருளிய திருச்சேறை பதிகத்தை நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ரிணம் என்றால் கடன். திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கடன் நிவர்த்தி செய்பவர் என்பதால் கடன் நிவர்த்தீசர் என்று அழைக்கப்படுகிறார். நம் வாழ்க்கையில் உள்ள பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகளையும் இந்த பிறவிக்கடனையும் தீர்த்து அருளக்கூடியவர் சாரபரமேஸ்வரர். இந்த தலத்தில் பிரார்த்தனை தெய்வமாகவும் எல்லா வகை கடன்களையும் நிவர்த்தி செய்கின்ற கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாகவும் ஸ்ரீ ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். அதனால் நாம் இந்த தினத்தில் திருச்சேறை சாரபரமேஸ்வரரை இருந்த இடத்திலிருந்தே வணங்கி இந்த திருச்சேறை பதிகத்தை அவரவர் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து ஆத்மார்த்தமாக பாடி வந்தால், சிவனாருக்கு வில்வம் சார்த்தி வேண்டிக் கொண்டால் கடன் தொல்லைகள் அனைத்தும் தீரும், வீட்டின் தரித்திர நிலை விலகும், ஐஸ்வர்யம் குடிகொள்ளச் செய்வார் ஸ்ரீ சாரபரமேஸ்வரர். செவ்வாய் பிரதோஷம் மனிதனுக்கு வரும் ரிணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு உடல் நோய்களை போக்குகின்ற அற்புதமான வழிபாடு. செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் தோஷம், செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள், மேஷ விருச்சிக ராசிக்காரர்கள், மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், செவ்வாய் அன்று பிறந்தவர்கள் இந்த தினத்தில் வரும் பிரதோஷத்தில் சென்று சிவ தரிசனம் அவசியம் செய்ய வேண்டும். இதனால் செவ்வாயால் வரும் கெடு பலன்கள் நீங்கும், மேலும் பித்ரு தோஷமும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுறது. ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அனைவருமே இன்று சிவாலயம் சென்று சிவ வழிபாடு செய்வதால் எல்லா தோஷமும் நீங்கும். இப்போ நாம் கடன் நிவர்த்தீசர் எனும் திருச்சேறை ஸ்ரீ சார பரமேஸ்வரர் திருத்தலம் பற்றி இந்த தினத்தில் அறிந்து கொண்டு கடன் பிரச்சனைகள் தீர்க்கும் பதிகத்தையும் பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சேறை என்ற ஊர்ல அமைந்துள்ளது ஞானாம்பிகை உடனுரை ஸ்ரீ சார பரமேஸ்வரர் திருத்தலம். இது கடன் நிவாரண ஸ்தலமாக விளங்குகிறது. தீராத கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், பிரச்சனையில் சிக்கி இருப்பவர்கள், இந்த பிறவியில் மட்டுமின்றி முந்தைய பிறவிகளிலும் பெற்ற பிறவி கடன்களும் நீங்க வேண்டும் என நினைப்பவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் இந்த திருச்சேறை சாரபரமேஸ்வரர் திருத்தலம். பூர்வ ஜென்ம கடன்களிலிருந்து விடுபட எண்ணிய மார்க்கண்டேய முனிவர் இந்த தலத்திற்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து பிறவி கடன்களிலிருந்து அவரை விடுவித்து மோட்சம் வழங்கினார். இந்த தல மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர். ரிண விமோச்சன லிங்கேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக உள்ளார். அதனால் இந்த தல இறைவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயர்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டுச் செய்வதால் இந்த தல இறைவன் செந்நெறி அப்பர் என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தலத்தில் கடன் நிவர்த்தி வேண்டி ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கின்றனர். 3 துர்க்கைகள் அருள் புரியும் ஒரே சிவன் கோவில் இது. தீராத கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்போர் இந்த தல இறைவனுக்கு 11 திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து 11வது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனை மட்டுமின்றி திருமணம், குழந்தை, கல்வி, செல்வ வளம் சேரவும் இந்த தல இறைவனை பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் அருளிய பதிகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எவர் ஒருவர் இந்த பதிகங்களை மனமுருக பாடி சிவபெருமானை, இந்த சார பரமேஸ்வரரை வேண்டிக் கொள்கிறார்களோ, இருந்த இடத்திலிருந்து வேண்டிக் கொண்டாலும் அவரை மனமாற வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களின் கடன் பிரச்சனைகளெல்லாம் தீரும் என்பது உறுதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாம் அந்த பதிகத்தை தெரிந்து கொள்ளலாம். திருஞான சம்பந்தர் அருளிய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஸ்ரீ சார பரமேஸ்வரர் பதிகம். முறியுறு நிறமல்கு முகிழ்முளை மலைமகள் வெருவமுன் வெறியுறு மதகரி அதல்பட உரி செய்த விரலினர் நரியுறும் இதழியின் மலரோடு நதிமதி நகுதலை செறியுறு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேரையே. புனமுடை நறுமலர் பலகொடு தொழுவதொர் புரிவினர் மனமுடை அடியவர் படுதுயர் களைவதொர் வாய்மையர் இனமுடை மணியினோடு அரசு இலை ஒளிபெற மிளிர்வதோர் சினமுதிர் விடையுடை அடிகள்தம் வளநகர் சேரையே. புரிதரு சடையினர் புளியதள அறையினர் பொடி புல்கும் எரிதரும் உருவினர் இடபமது ஏறுவர் ஈடு உலா வரிதரு வளையினர் அவரவர் மகிழ்தர மனைதொறும் திரிதரு சரிதையர் உரைதரு வளநகர் சேரையே. துடிபடும் இடையுடை மடவரல் உடனொரு பாகமா இடிபடு குரலுடை விடையினர் படமுடை அரவினர் பொடிபடும் உருவினர் புலியுரி பொலிதரும் அறையினர் செடிபடு சடைமுடி அடிகள் தம் வளநகர் சேரையே. அந்தரம் உழிதரு திரிபுரம் ஒரு நொடி அளவினில் மந்தர வரிசிலை அதனிடை அரவு அறிவாளியால் வெந்தழி தரவைத விடலையர் விடமணி மிடரினர் செந்தழல் நிறமுடை அடிகள் தம் வளநகர் சேரையே. மத்தரம் உருதிரல் மறவர்தம் வடிவுகொடு உருவுடை பத்தொரு பெயருடை விசயனை அசைவுசை பரிசினால் அத்திரம் அருளும் நம் அடிகளது அணிகிளர் மணியணி சித்திர வளநகர் செறிபொழில் தழுவிய சேரையே. பாடினர் அருமறை முறைமுறை பொருளென அருநடம் ஆடினர் உலகிடை அலர்கொடும் அடியவர் துதிசெய வாடின படுதலை இடுபலி அதுகொடு மகிழ்தரும் சேடர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேரையே. கட்டுர மதுகொடு கையிலைநன் மலைநலி கரமுடை நெட்டுரன் உடலொடு நெடுமுடி ஒருபதும் நெறி செய்தார் மட்டுர மலரடி அடியவர் தொழுதழ அருள் செய்யும் சிட்டர்தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேரையே. பன்றியர் பறவையர் பரிசுடை வடிவோடு படர்தர அன்றிய அவரவர் அடியோடு முடியவை அறிகிலார் நின்றிரு புடைபட நெடுவெறி நடுவேவோர் நிகழ்தர சென்றுயர் வெளிபட அருளிய அவர் நகர் சேறையே. துகடுறு விரிதுகில் உடையவர் அமணெனும் வடிவினர் விகடமது உறு சிறுமொழி அவை நலமில வினவிடல் முகிழ்தரும் இளமதி அறவொடும் அழகுற முதுநதி திகழ்தரு சடைமுடி அடிகள்தம் வளநகர் சேறையே. திருஞான சம்பந்தப் பெருமான் உள்ளமுருகி பாடியுள்ள இந்த பதிகங்களை மனமுருகி பாடினால் இல்லறத்தின் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உத்தியோகம் நிலைக்கப்பெறும். வழக்கின் மூலமாக வரவேண்டிய சொத்து இத்தியாதிகள் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரதோஷமும் சிவராத்திரியும் இணைந்த இந்த நன்னாளில் அனைவரும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.